ரீசன் எல்லா ஷார்ட்ஸ்லுமே சொல்லியிருந்தோம், நம்ம ட்ரேட் பண்ணுற எல்லா லாட்ஸுக்குமே அஷோர்டா கிஃப்ட்ஸ் இருக்குது, மொபைல் ஃபோன்லேருந்து லேப்டாப் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஒரு முதல் விஷயமா ஒரு ப்ரீமியம் ஹை அண்ட் லேப்டாப் வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறேன் அப்படிங்கிற டீட்டெயிலாக பாருங்கள். ப்ரெசென்ட்டாக என்னோட அக்கௌண்ட்டில் வந்து two thousand five hundred dollar இருக்குது. அதனால் ட்ரேட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூவாயிரம் லாட்ஸ் அப்படிங்கிற ட்ரேட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏர்பேட் மேக்ஸ்லேருந்து ஜியோமி ஃபோன்லேருந்து டேப் வரைக்கும் இருக்குது. பட் நான் செலக்ட் பண்ணுறது வந்து மேக்புக் ஏர் எம் த்ரீ அப்படிங்கிற ஆர்டர் பண்ண போகிறேன். ஆட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமே பேக்கில் வந்துட்டு கார்ட்டில் கிளிக் பண்ணி agree to the terms and conditions கொடுத்துட்டேன். அந்த கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்ததும் என்னோட அட்ரஸ் கேட்கும். யூஸ் this address அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். இப்போ ப்ரெசென்ட் பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபர்மேஷன் கேட்கும். நம்ம கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வித்தின் ஒரு டூ டு த்ரீ டேஸ்லேயே நமக்கு வந்து இந்த கேஜெட்ஸ் வந்துடும். ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா நான் ப்ரீவியஸாக என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரீ கிவ்வேல நீங்களும் ஜாயின் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி லேப்டாப்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஆக்டாஃபெக்ஸில் ஜாயின் பண்ண போதும், எல்லாமே முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடச்சிரும். இந்த மாதிரி மேலும் அப்டேட்ஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.